என்ன பிரியா, காலேஜில் ஏதோ ஃபங்க்ஷன் சொன்னால் இவ்வளோ சீக்கிரமாக வந்திருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஒரு கப் காஃபி கிடைக்குமா?
அதுக்கு என்ன, ஏதோ கொண்டு வரேன். ஆனால் ஏன் இவ்வளோ டல்லாக இருக்க? காலேஜில் ஏதாவது பிரச்சனையா என்ன?
எல்லாமே இந்த ஜீவியால தாம்மா.
ஏன் ஜீவி என்ன பண்ணா?
நான் காலேஜில் கிஷோர்னு ஒரு பையன்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். சும்மா தாம்மா பேசிகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்லியாக. அதுக்கு ஜீவி என்னெல்லாமோ பேசுகிறா, திட்டுறா. அந்த பையன் சரியில்லை அப்படி இப்படின்னு எப்போ பார்த்தாலும் கிஷோரை பற்றி தப்பு தப்பாக ஏதாவது சொல்லித்தரா. எனக்கு நான் கிஷோர்கிட்ட ஏதாவது சும்மா பார்த்து பேசினா கூட போதும், அப்படி திட்டுறாம்மா ஜீவி. ஆனால் ரியா அப்படி இல்லை. எவ்வளோ ஸ்வீட் தெரியுமா? இந்த வயசில் இதெல்லாம் நார்மல்னு அவ்வளோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறா. இந்த ஜீவி தான்.
ரியாவா? அது யாரு புதுசா?
என்னோட ஃப்ரெண்டு தான்மா, இப்போதான் பேசினேன். அவ்வளோ ஸ்வீட் தெரியுமா?
ஓஹோ, அப்படியா? கிஷோர் கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னனால ஜீவி கெட்டவள் ஆயிட்டா. கிஷோர் கூட பேசினாலும் ஒன்றும் இல்லடின்னு சொன்னனால ரியா ஃப்ரெண்ட் ஆயிட்டாளா?
என்னம்மா சொல்கிறீங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீதிமொழிகள் 27வது அதிகாரம் 6வது வசனம். நண்பர் கொடுக்கும் அடிகள் நல்நோக்கம் கொண்டவை, பகைவர் தரும் முத்தங்களோ வெறும் முத்தப்பொழிவே. நீ சொல்லு, ரியா உன்னோட ஃப்ரெண்டா இல்லை ஜீவி உன் ஃப்ரெண்டா?
ஆனால் அம்மா.
உனக்கே தெரியும் ஜீவி உன் நல்லதுக்காக தான் சொன்னான்னு. அப்புறம் ஏன் உனக்கு?
ஆமாம்மா.
சரி சரி போ.